வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய விரும்பும் ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு சொந்த வீடு அல்லது நிலம் வாங்க வேண்டும் எனும் ஆசையுடன் இருப்பார்கள். அந்த ஆசை நிறைவேற பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் பலருக்கும் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அத்தகையவர்கள் பூமி தேவியை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான வழியாக இந்த மண்பானை பூஜையை செய்யலாம். பூமிக்கு அதிபதியாக கருதப்படும் செவ்வாய் பகவானும் அவருக்குரிய அதிதேவனான முருகப்பெருமானும் முக்கியமாக பூமி தேவியும் இந்த பூஜையின் முக்கிய தெய்வங்களாக இருக்கின்றனர். இந்த பூஜைக்காக புதிதாக ஒரு மண்பானையை சுத்தமாக கழுவி அதன் மேல் மஞ்சள் மற்றும் குங்குமம் வைத்து உங்கள் வீட்டின் முன்பக்கம் அல்லது தூய்மையான இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணை அந்த பானையில் கழுத்து வரை நிரப்ப வேண்டும். வெள்ளை நிற துணியில் மஞ்சள் மற்றும் பன்னீரை தடவி நிழலில் காய வைத்து பானையை மூட அந்த துணியை பயன்படுத்த வேண்டும். பிறகு சந்திராஷ்டமம் இல்லாத ஒரு நல்ல நாளில் வீட்டு பூஜை அறையில் பித்தளை தட்டில் பச்சரிசி விட்டு அதற்கு மேல் இந்த பானையை வைத்து அதனுள்ளே நூற்றி ஒரு ரூபாய் நாணயங்களை போட வேண்டும். பானையை மஞ்சள் மற்றும் பன்னீரில் தோய்த்த துணியால் கட்டி அதன் மேல் மூன்று சிவப்பு ரோஜா மலர்கள் வைக்க வேண்டும். இப்போது ஓம் நமோ பூமியை நமஹ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி காட்டி பூமி தேவியை வழிபட வேண்டும். இதனை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் மூன்று சிவப்பு ரோஜா மலர்கள் வைத்து மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யும் போது பூமி தேவியின் அருளால் விரைவில் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் கனவு நினைவாகும். பூஜை முடிந்த பின் அந்த பானையில் உள்ள மண்ணை நீங்கள் வாங்கிய புதிய வீட்டு வாசலில் போடவும். நூற்றி ஒரு ரூபாயை பெருமாள் கோவிலில் உள்ள உண்டியலில் செலுத்தவும். இதனை முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்வது மிகவும் முக்கியம். சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டுமென ஆசைப்படும் அனைவரும் இந்த பூஜையை செய்து உங்கள் வாழ்க்கையில் நிலையான செழிப்பையும் அமைதியையும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.